எப்பவுமே அவருடைய பிறந்த நாளுக்கு ரசிகர்கள்லாம் வர வச்சு அவங்கள சாப்பிட வச்சு அப்படி அனுப்புவார். அப்படி ஒரு நல்ல மனுஷன். vijayakanth எப்படி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணாரோ அதே குணம் உள்ளவர் தான் இவர். கொஞ்சம் எம்ஜிஆர் தன்மை இவர்கிட்டயும் இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தா நிறைய வாய்ப்பு கேட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கின்னு பல கம்பெனிலாம் ஏறி இறங்கினார். திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் சரத்குமாரை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு அற்புதமான நடிகர். ஒரு சினிமாக்குரிய ஒரு நடிகர்னால் எப்படி இருக்கணுமோ அந்த கெட்டப், அந்த கட்டுடல், அவர் தோற்றம் எல்லாமே எல்லாத்துக்கும் பொருத்தமானவர். ஒரு பெரிய ஹீரோக்கான லுக்கு அவருக்கு உண்டு. அப்படி ஒரு நடிகர். கன்சியூம்டு நேரம் படம் தான் முதல் என்ட்ரி. அதுவே சொந்த படம் தான் அவருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தா நிறைய வாய்ப்பு கேட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கின்னு பல கம்பெனிலாம் ஏறி இறங்கினார். நிறைய பேர்கிட்ட வாய்ப்பு கேட்டார். vijayakanth ராவுத்தர் பீச்சில் போய் கேட்டார். பல கம்பெனி ஏவிஎம்க்கு வந்தார். அன்றைக்கி இருந்த முன்னணி மதர்லாண்டுக்கு போனார். பல கம்பெனியில் போய் அவர் வாய்ப்பு கேட்டிருக்காரு. அப்படியே ஒவ்வொன்றா வரும்போது vijayakanth வந்து ஒரு படம் தாய்மொழின்னு ஒரு படம் வாய்ப்பு கொடுத்தாரு. அதில் நடித்தார். கன்சியூம்டுன்னு அப்படியே வரும்போது அவருக்கு ஃப்யூச்சர் பெருசாக வந்த படம் புலன் விசாரணை. அந்த படத்தில் அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருப்பார். நல்ல கேரக்டர். அதில் ஒரு சிபிஐ ஆஃபீஸராக வருவார். வந்து கடைசியில் அவர் கொண்டு இருப்பாங்க. அதை கண்டுபிடிக்க தான் vijayakanth வருவாருங்கிறது கதை. அது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். இப்படி பல படங்கள், 100க்கு மேற்பட்ட படங்கள் நடித்தவர் sarathkumar. நடிகர் சங்கத்துக்கு தலைவராக வந்தவர். அவர் தலைவராக வந்து அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டார். அது கடன் அடைக்கிறதுக்கு vijayakanth எப்படி கடன் அடைக்கிறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணாரோ அதே மாதிரி இவரும் எல்லாம் பண்ணார். அதே மாதிரி நடிகர் நடிகைகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை உடனடியாக நின்று முன்னிருந்து அந்த பிரச்சனைலாம் தீர்த்து வச்சவர் இவர். பல பிரச்சனைகளை தீர்த்திருக்காரு இவர். இண்டஸ்ட்ரிக்குள்ளே எந்த பிரச்சனை வந்தாலும் அது இதெல்லாம் போய் நின்று தீர்த்து வச்சவர். அவங்க சம்பள பிரச்சனையெல்லாம் தயாரிப்பாளர் சங்கத்தோடு நின்று உட்காந்து பேசினவர் இவர். ஒவ்வொரு படமும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்த படங்களாக தான் இருக்கும். அவ்வளோ சிறப்பான ஆக்ஷன் காட்சியெலாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுவார். நாட்டாமையெல்லாம் அவருக்கு பெரிய அளவுக்கு பேர் கொடுத்த ஒரு படம் அது. சூரிய வம்சம் அதே மாதிரி அவருக்கு ஒரு பெரிய அளவுக்கு, அது சூப்பர் குட்டு பெரிய அளவுக்குலாம் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள்லாம் அவர் வீட்டுக்கு வர வச்சு அவரெல்லாம் பேசி அரசியலெல்லாம் அவரோட கலந்துலாம் பேசியிருக்காங்க. அவருடைய நாட்டாமை படத்தெல்லாம் பர்சனலாக வந்து பார்த்து அவங்க பாராட்டியிருக்காங்க. கலைஞர் குடும்பத்தோடு நல்ல நெருக்கமாலாம் இருந்தார் அவர். அவங்க மனைவி ராதிகாலாம் நல்ல நெருக்கமான ஒரு தொடர்பில் இருந்தாங்க. எல்லா நடிகருக்கும் அவர் அவ்வளோ சப்போர்ட்டாக இருப்பார். தான் எடுக்கிற எல்லா படத்துலையுமே மற்றவங்களை நடிக்க வைப்பார். சொந்த பேனரே வச்சுருந்தார். அவங்க அப்பா ராமநாதன் அவருடைய பேர்லேயே தான் அந்த கம்பெனிலாம் வச்சுருந்தார். அவ்வளோ நல்ல நடிகர் அவர். எல்லா நடிகரும் தெரியல, ஒரு காட்சி ஒரு படத்தில் நடிச்சிட்டாலே உடனே அரசியலுக்கு வரணும், சிஎம் ஆகணுன்ற கனவு எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இவருக்கு அந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவர் தான். எல்லாருக்கும் கொடுக்குறவர், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணவர், எல்லாருக்கும் கஷ்டம்னா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் அவர். தன்னோட வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்குமே, சுந்தரேசன்லேருந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவார். தன்னுடைய கம்பெனியில் பணியாற்றினவங்க அத்தனை பேருக்குமே பெரிய அளவுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். அவங்க வீட்டில் நல்லது கெட்டதுன்னா உடனே வருவார். வந்து கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுப்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடியவர். வீட்டில் கல்யாணம் அப்படின்னு ஒன்று சொன்னோம்னா அதுக்கான அவரால் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக அதுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான சப்போர்ட்லாம் அவர் பண்ணுவார். பத்திரிகையாளர்களோட நல்ல நெருக்கமான உறவு வச்சிருந்தவர் சரத்குமார். எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகரும் பத்திரிகையாளரோட அவ்வளோ உறவு கிடையாது. தினகரன் பத்திரிகை முன்னாள் ஓனராக இருந்தவர் KP Kandasamy, அவருக்கு ரொம்ப நெருக்கமான உறவு தான் அவர். இவர் ஏற்கனவே பத்திரிகையாளராக இருந்தவர். அதனால தான் அவர் பத்திரிகையாளரோட அவ்வளோ நெருக்கமாக இருந்தார். அடிக்கடி தன்னுடைய பிறந்த நாளுக்கு ப்ரெஸ் மீட் நடத்துவார். எல்லா பத்திரிகையாலையும் வர வைப்பார், ஒருத்தர் விட மாட்டார். தமிழ், தெலுங்கு எல்லா மொழியிலிருந்தும் மலையாளத்துலேருந்து எல்லா லாங்குவேஜும் வர வைப்பார். வர வச்சு அவங்க ப்ரெஸ் மீட் நடத்துவார், பாராட்டுவார் அவங்கள. அவர் உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனைன்னு வச்சிங்கன்னா ஃபேமிலியில் அதை கூப்பிட்டு பர்சனலாக கூப்பிட்டு விசாரித்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர். நோய் நொடின்னா அது ஆப்ரேஷனுங்களாம் நிறைய எங்களுக்கு தெரிஞ்சு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. vijayakanth எப்படி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணாரோ அதே குணம் உள்ளவர் தான் இவர். கொஞ்சம் எம்ஜிஆர் தன்மை இவர்கிட்டயும் இருக்கும். ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு குணம் உள்ளவர். வீடு தேடி வருவார். எல்லாரோட நல்ல நட்பு பாராட்டக்கூடியவர். ரெசிடென்ஸ் டவர்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. ரெகுலராக அங்கே தான் அவருடைய ப்ரெஸ் மீட்லாம் நடக்கும். எல்லா ப்ரெஸ்ஸும் கூப்பிடுவார். அவருக்கு ஆரம்பத்தில் நெல்லை சுந்தரராஜுங்கிறவர் தான் அவருக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணி அவருடைய வளர்ச்சிக்கெல்லாம் பாடுபட்டார். அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அது எல்லாரும் கொடுத்து அவரு போய் கம்பெனி கம்பெனியெல்லாம் அவருக்காகலாம் அவர் போய் அலைஞ்சவர். அதனால நெல்லை சுந்தரராஜனுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணார், நிறைய ஹெல்ப் பண்ணார் அவர். அவருக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார் அவர். அப்படி தன்னுடைய உயர்வு காரணமானவங்கள அவர் என்றைக்கும் மறந்ததில்லை. அவரும் எம்ஜிஆர் மேலே எப்படி சத்யராஜெல்லாம் இருக்காரோ அதே மாதிரி எம்ஜிஆர் மேலே ரொம்ப ஒரு நேசிப்புள்ளவர், ரொம்ப பிடிக்கும் அவர் எம்ஜிஆர்னா. அதே மாதிரி கலைஞரையும் பிடிக்கும். ஆனால் எம்ஜிஆர் பக்தர் அவரும் எப்படி இவரோ அதே மாதிரி தான். அதே மாதிரி கொடுக்கறதுல தன்னுடைய ஊழியர்கள் தங்கிட்ட வேலை செய்கிறவங்க டிரைவர்லேருந்து எல்லாருக்குமே அப்படி ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். அவருக்கும் அரசியல் ஆசை. அவரும் ஒரு கட்சி சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து இரநூறு நாராயணன் எல்லாம் சேர்ந்து ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த கட்சியை வச்சு நிறைய மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார். மழை காலம் எந்த பிரச்சனை வந்தாலும் இயற்கை சீற்றம் எது எப்போ எது நடந்தாலும் ஓடி போய் இந்த மக்களுக்கான வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஒருத்தர் சரத்குமார் அவர்கள் என்ன வரைக்கும் செஞ்சுருக்காரு. இன்றைக்கி தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழிக்கும் இன்றைக்கி எல்லா மொழி படங்கள்லையும் இன்றைக்கி நடிக்கிறாரு. ஹீரோவாக நடிக்கிறார், வில்லனாக நடிக்கிறாரு. இப்போ பரம்பூர்னு ஒரு படம் வந்து பெரிய ஹிட்டாச்சு அவருக்கு. அவர் சின்ன சின்ன நடிகர்களோடு இணைஞ்சு நடிக்கிற படம்லாம் சூப்பர் ஹிட்டாகுன்னு ஒரு சென்டிமெண்ட்டே இருக்குது அவருக்கு. அதனால் இப்போ எழுதக்கூடிய உதவி இயக்குநர்கள்லாம் ஒரு நடுவில் கேப் விட்டார், தொடர்ந்து நடிக்காமல் அரசியலுக்கு போயிட்டார். மறுபடியும் அவர் திரும்பி தொடர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்ததால் பல இயக்குநர்கள் அவருக்குன்னே கதை ரெடி பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ அவரும் சேர்த்தாக்கா சென்டிமெண்ட்டாக அந்த படம் ஓடுது. அது மாதிரி கதைகளை ரெடி பண்ணுறாங்க. சமீப காலத்தில் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, எங்கள் மாமியாரை வந்து ஆஸ்பத்திரி பார்க்க போனேன், எப்பப்பா நீ சிஎம் ஆக போகிற அப்படின்னு என்னை கேட்டாங்க அப்படின்னாரு. உண்மையிலேயே அவருக்கு அந்த எண்ணம் இருக்குது, அந்த ஆசை இருக்குது. அவரும் தகுதியானவர் தான், அதுக்கான தகுதியான ஆள் தான். உண்மையிலேயே அவரும் வரணும், வரலாம், தப்பே இல்லை. மக்களை வந்து உண்மையிலே நேசிக்கிறவர், மக்களோட என்றைக்கும் அவங்க பிரச்சனைனா ஓடி போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். அது பத்திரிகையாளராக இருந்தாலும், தொண்டர்களாக இருந்தாலும், ரசிகராக இருந்தாலும் அவங்கள சேர்த்து பிடிச்சி ஹெல்ப் பண்ணக்கூடியவர். எப்பவுமே அவருடைய பிறந்த நாளுக்கு ரசிகர்கள்லாம் வர வச்சு அவங்கள சாப்பிட வச்சு அப்படி அனுப்புவார். அப்படி ஒரு நல்ல மனுஷன். இன்றைக்கும் அவங்க வீட்டில் தேடி வந்து இன்றைக்கி உதவியெல்லாம் வாங்கிட்டு போகிறவங்க இன்றைக்கும் இருக்காங்க. இன்றைக்கி அதர் லாங்குவேஜ் தான் இன்றைக்கி நிறைய பண்ணிக்கிறார். தமிழை விட ஜாஸ்தி பண்ணுறாரு. இன்றைக்கி தமிழில் அவர் கால் ஷீட் கொடுக்குற அளவுக்கு இல்லை, அவ்வளோ கிட்டத்தட்ட 16 17 படம் இன்றைக்கி தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. அத்தனை படமே அவர்கிட்ட, அவர் நடித்த படம் எல்லாமே ஹிட்டு, எல்லாருக்கும் ப்ரொடியூசருக்குலாம் லாபம் தரக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி பெரிய லெவலில் இன்றைக்கி உயர்ந்து நல்ல நிலைக்கு வந்துட்டு இருக்காரு. அது அதே மாதிரி அரசியல்லையும் தான் பெரிய லெவலுக்கு வரணும்னு அவர் எல்லா வகையிலும் திட்டமிட்டிருக்கார். அவருடைய முயற்சி, உழைப்பு, அந்த திட்டமிடுறது எல்லாமே வெற்றி பெறணும். அரசியல்லையும் அவர் பெரிய ஆளாக வரணும், சினிமாவிலும் பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னு சொல்லி கேட்டு நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.